நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தாக வந்திருக்கும் டாக்டர் மாலினி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு வாத பித்த கபம் அதன் குறி குணங்கள், கோவையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
வணக்கம், good evening one and all. So இன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய கிளாஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாதம் பித்தம் கபம் இதை பேஸ் பண்ணி தான் எடுக்க போறோம். ஸோ வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிறது வெளியே எங்கேயுமே கிடையாது, நம்ம உடல்ல இருக்கக்கூடியதுதான். இந்த உடல்ல இருக்கக்கூடிய இந்த டைனமிக் ஃபோர்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் மூலமாக வந்து நம்ம உடலை வந்து ஒர்க் பண்ணுது. ஸோ இது கூடுதலானாலும் குறைந்தாலும் நமக்கு அது சம்பந்தப்பட்ட ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகும் நம்ம உடல்ல. ஃபர்ஸ்ட் இந்த மூணு நாடிகளும், அதாவது இந்த மூணு தோஷங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல எந்தெந்த இடங்கள்ல ஆக்குபை பண்ணிருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்ம கீழிருந்து மேல போவோம். கீழ் நோக்கி வரும்போது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா வாதம். இந்த வாதமானது வந்து நம்மளோட நேவல், பிலோ ஆஃப் நேவல், அதாவது தொப்புல இருந்து தொப்புளுக்கும் கீழே இருந்து ஸ்டார்ட் ஆகி நம்மளோட ஃபீட், கால் பாதங்கள் வரைக்கும் ஆக்குபை பண்ணிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாதத்தோட கண்ட்ரோல்ல இருக்கும். அதற்கு மேல இருக்கிற பார்ட் வந்து பாத்தீங்கன்னா பிலோ அபோவ் நேவல் டு நம்ம நெக் நெக் வரைக்கும் இருக்கிற பார்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட பித்தத்தோட ஆதிக்கத்தின் கீழ் இருக்கும். ஸோ அதற்கும் மேல சிரசுன்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதி முழு முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா கபத்தோட டாமினேஷன்ல இருக்கும். ஸோ அந்தந்த பகுதிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்தந்த ஆஹ் தோஷங்களோட டாமினேஷன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த வாதம் பித்தம் கபம் அப்படின்னு எடுத்துக்கிற போது வாதத்தோட குணநலன்கள் என்ன, இந்த வாதத்தின் மூலமா ஏற்படக்கூடிய நோய்கள் என்ன, அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அவங்களோட மென்டல் எப்படி இருக்கும், பிசிக்கல் எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வாதத்தை எடுத்துக்குவோம். வாதம் சம்பந்தப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட தோற்றம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கும்னு வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒல்லியா இருப்பாங்க. அதாவது சதைப்பிடிப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் அவங்க உடல்ல. இதே பித்த தேகத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நார்மல் வெயிட்ல இருப்பாங்க. இவங்க வந்து சீக்கிரமா வெயிட்டை இளைக்கவும் முடியும், அதே மாதிரி வெயிட்டை ஏற்றவும் முடியும். அதாவது அது ரொம்ப ஈஸியான டாஸ்கா இருக்கும் உங்களுக்கு வெயிட் ரிடக்ஷன் அண்ட் இன்க்ரீஸ் பண்றது அப்படிங்கிறது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கபதேகியர் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பாடி ஸ்ட்ரக்சரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது ஒரு ஒழுங்கற்ற உடலமைப்புல இருப்பாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒபீஸ் அதிகமா இருப்பாங்க. அவங்க உடம்பு இளைக்கிறது அப்படிங்கிறது பயங்கர சேலஞ்சிங்கா இருக்கும் அவங்களுக்கு. ஸோ மற்றும் அவங்களுக்கு இடுப்பு பகுதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கபதேகியருக்கு இடுப்பு பகுதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாகவே இருக்கும். இது மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா உடலமைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க மூன்று பேர்த்துக்கும் உள்ள ஒரு ஆஹ் வேறுபாடு. இப்ப பேசுற டோன் எப்படி இருக்கும், அதாவது பேசுற அவங்களோட அதோட மாடுலேஷன் எப்படி இருக்கும்னு அதெல்லாம் பார்க்கும்போது வாதத்தை வச்சு பார்த்தோம்னா வாத தேகியர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா பேசுவாங்க. அதாவது படபடபடன்னு பேசிடுவாங்க, ரொம்ப ஸ்பீடா இருக்கும். ஏன்னா காற்று இல்லையா, சோ ரொம்ப ஸ்பீடா இருக்கும் அவங்க பேச்சே வந்து.
ஆஹ் படபடப்பு அதிகமாக இருக்கும். இதே பித்த தேகியர் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அழுத்தம் திருத்தமா பேசுவாங்க. அவங்க பேசும்போதே வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம கேட்டணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வச்சுதான் பேசுற மாதிரி இருக்கும். அவங்களோட இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் பேசுறதே. இதே கப தேகியர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையா நிதானமா பேசுவாங்க. ஆஹ் பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சவுண்டு கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நிதானமா இருக்கும் பித்த ஐ மீன் கப தேக தேகத்தினரோட உடல் அமைப்பு வந்து பார்க்கும்போது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வாய்ஸ் மாடுலேஷன், அதுக்கப்புறம் அவங்களோட குணநலன்களை வரக்கூடிய பேச்சு வச்சு நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா உணவு பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வாத தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா உம் ஒரு இர்ரெகுலர் இருக்கும். கரெக்ட் டைம் வந்து ஃபுட் எடுத்துக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ஆஹ் அதே மாதிரி உணவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவெல்லாம் அவங்களால எடுக்க முடியாது, அளவாதான் எடுப்பாங்க. ஆஹ் பித்த தேகத்தினர் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முழுவதுமே சாப்பிட்டுருவாங்க. அதாவது இன்னும் திருப்பி சாப்பிடணும் அப்படிங்கிறதும் கூட பித்த தேகத்துக்கு தோ தோன்றும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பசி இருக்கும். ஆஹ் கப தேகத்துல பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச உணவுகள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. அதாவது டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பிடிச்ச உணவுகள் அப்படிங்கும் போது அது மேல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆனது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். இத மாதிரி அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஸ்கின் பொறுத்த வரைக்கும் வாதம் தன்மை உள்ளவங்களோட ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ரஃபா இருக்கும், வறட்சியா இருக்கும், ஆஹ் எண்ணெய் பசி இல்லாம இருக்கும். அதே மாதிரி நெயில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சீக்கிரமா உடஞ்சிட்டே இருக்கும் வாத தேகத்தினருக்கு. பித்த தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆயிலி ஸ்கின்னா இருக்கிற மாதிரி இருக்கும். பித்த தேகத்தினரோட ஸ்கின் டைப்பே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆயிலியா இருக்கும். இதே கப தேகத்தினரை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஐ மீன் பித்த தேகத்தினருக்கு இன்னொரு குணமும் இருக்கு. ஆயிலி கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் ரெட்டிஷான இந்த கொப்புளங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ரெட்டிஷான கொப்புளங்கள் வந்து பாத்தீங்கன்னா பித்த தேகத்தினருக்கு வந்து அதிகமா இருக்கும். கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் ஸ்கின் டோன், மோஸ்ட்லி வந்து நார்மல் ஸ்கின் டோன்ல தான் அதிகமா இருப்பாங்க. ஸோ இப்ப நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் வாத தேகத்தினரோட ஹேர், அதாவது அவங்களோட கூந்தலானது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு வந்து பாத்திரலாம். ஹேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ட்ரையா இருக்கும். ஹேருமே வந்து அவங்க உடல் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் ஹேர் இருக்கும். ரொம்ப ட்ரையா இருக்கும், ரொம்ப காஞ்சு போன கூந்தல் இருக்கிற மாதிரி இருக்கும் அவங்க கூந்தல். இதே வந்து நம்ம வாத ஐ மீன் பித்த தேகத்தினரை பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்கும். சீக்கிரமா இளநரை, அப்புறம் வந்து செம்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கலர் சீக்கிரம் மாறுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பித்த தேகத்தினரோட உடல்ல வந்து சீக்கிரமா இந்த ப்ராசஸ் நடக்கும். இளநரை அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறது யாருக்குன்னு பார்த்தா பித்த தேகத்தினருக்கு தான் அதிகமாக இருக்கும். முடி மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரைட்டாவே இருக்கும். இதே வந்து பார்த்தோம்னா கப தேகத்தினருக்கு நல்லா ஹேரே வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், எண்ணெய் பசையோட இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும். அது கூட வந்து பார்த்தோம்னா ஆஹ் ரொம்ப என்ன சொல்றது, தடிமனான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தின் ஐ மீன் திக்கா இருக்கும். ஹேரோட இது வந்து ரொம்ப திக்கா இருக்கும். லிப்ஸும் வந்து பார்க்கும்போது வாத தேகத்தினருக்கு லிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு கலராக இருந்தாலும் வாத தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் லிப்ஸ் ஆனது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் ஒரு கவர், ஒரு பிளாக் கவர் வந்து மேல இருக்கும். இதே வந்து நம்ம பித்த தேகத்தினரை பார்க்கும்போது கீழ் உதடு வந்து பாத்தீங்கன்னா கீழ் உதடுக்கு உள்ளேயும் வச்சுக்கலாம், கீழ் உதடு அதற்கு உள்ள, அதாவது இன்டீரியர் பேஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா ரெட்டிஷா இருக்கும். ஆஹ் இவங்க கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மென்மையான உதடா இருக்கும். ஆனா உதடு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசா இருக்கும், நார்மல் சைஸ் இல்லாம கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதே மாதிரி கண்களை பொறுத்த வரைக்கும் வாத தேகத்தினருக்கு கண்களுமே அவங்க ஸ்கின் அண்டு ஹேர் எவ்வளவு வந்து ட்ரையா இருக்கோ அதே மாதிரி கண்களும் ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா வறண்டுதான் போயிருக்கும். கொஞ்சம் தூக்கம் கண்ணுல எப்பவுமே இருக்கிற மாதிரியே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா வாத தேக தேகத்தினர் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து கண்ணை சிமிட்டிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷன் போவோம், ஒரு போட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போட்டோவுக்கு வந்து ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒருத்தங்க கண்ணை மூடிட்டாங்க கண்ணை மூடிட்டாங்கன்னு திருப்பி திருப்பி போட்டோ கிராஃபர் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி எடுக்க சொல்லுவாரு, போட்டோ எடுப்பாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த வாத தேகத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளிங்கிங் ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. கண்களை அடிக்கடிக்கு சிமிட்டிட்டே இருப்பாங்க. கண்டினியூவா அவங்களால வந்து விழிச்ச நிலையில இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு. இதே வந்து பார்க்கும்போது நம்ம பித்த தேகத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டஸ்ட் கண்ணுல பட்டாலுமே கண் அப்படியே ஃபுல்லா ரெட்டிஷ் ஆயிடும், அப்படியே செவந்து போயிடும் பித்த தேகத்தினருக்கு. கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்கள் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குமே கண்கள் வந்து எவ்வளவு தூங்குனாலும் தூங்குற மாதிரி ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இல்லாம கண்கள் கொஞ்சம் ஸ்லீப்பி ஐஸா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஆஹ் பித்த தேக ஐ மீன் வாத தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் அவங்க நடையே வந்து பாத்தீங்கன்னா உம் அவங்க நடக்கிற இதே வந்து பார்க்கும்போது ஆஹ் ரொம்ப, அதாவது நம்ம நார்மலா அவங்க கூட வாத தேகத்தினர் கூட தான் நம்ம டிராவல் பண்றோம் நடக்கிறோம் அப்படின்னா அவங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பொறுமையா நடக்க மாட்டாங்க, ஸ்பீடா நடக்கும் நடப்பாங்க. இன்னொன்னு நடக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா கைகளை வந்து ரொம்ப ஸ்பீடா வேகமா ஆட்டிட்டே நடப்பாங்க. இது வந்து வாத தேகத்தினருக்கான ஒரு குணம். இதே பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்க எட்டு வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா கால் எட்டு வைக்கிறதுவே ரொம்ப அழுத்தமா இருக்கும். அதாவது லேண்ட்ல, அதாவது ஃப்ளோர்ல நடக்கும் போதே ரொம்ப அழுத்தமான எட்டு வச்சுதான் நடப்பாங்க. கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான, அதாவது மீடியமா, ஸ்பீடாவும் இருக்காது, ஆஹ் ரொம்ப ஸ்லோவாவும் இருக்காது, அடி மேல அடி வச்சு நடக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வாக்கிங் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வாத தேகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு விஷயம் வந்து நம்ம மக்கப் பண்றோம் அப்படி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடா உடனே மக்கப் பண்ணிடுவாங்க. டைம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, சீக்கிரமா மக்கப் பண்ணிடுவாங்க. ஆனா எவ்வளவு சீக்கிரமா மக்கப் பண்றாங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் மறக்கவும் செய்வாங்க. இதே பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணுவாங்க, நிதானமா தான் மனப்பாடம் பண்ணுவாங்க. ஆனா அவ்வளவு சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. கப தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோவா தான் மனப்பாடம் பண்ணுவாங்க. டைம் நிறைய எடுத்துப்பாங்க. ஒரு விஷயத்த மக்கப் பண்றது அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுப்பாங்க. ஆனா எத்தனை வருஷம் ஆனாலும் அதை வந்து மறக்க மாட்டாங்க. இனி ஒண்ணு, கேரக்டர் வைஸ் மென்டல் வைஸ் நம்ம வச்சு பார்க்கும்போது வாத தேகத்துல இருக்க ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா அது பிளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம். திங்கிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மல் திங்கிங் இருக்காது. இப்ப நம்ம ஒரு விஷயத்த நம்ம பாக்குற கண்ணோட்டத்துலதான் கண்டிப்பா ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா almost seven to eight members வந்து நம்ம பாக்குற அதே கண்ணோட்டத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த எயிட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஆனா இந்த வாத தேகத்துல இருக்க மட்டும் வந்து மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த இந்த கற்பனை திறன் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கற்பனை திறனை உள்ள கொண்டு வந்துட்டு திங்கிங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஒரு தாட்டா இருக்கும். அதாவது நம்ம அந்த மாதிரி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு கற்பனை வளம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சில நேரங்கள்ல சில இடங்கள்ல அது பிளஸ்ஸா இருக்கும், சில இடங்கள்ல அவங்களுக்கு மைனஸாக போயிடும். அதே மாதிரி ஆஹ் பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது சிந்தனைகள் சிந்தனைகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆஹ் எரிச்சல் அடைஞ்சிருவாங்க. அதாவது சின்ன சின்ன விஷயங்களை கூட டக்குன்னு எரிச்சல் அடைஞ்சிருவாங்க. அது ஸ்மால் இன்சிடென்டா தான் இருக்கும், அதுக்கு நம்ம அவ்வளவு ரியாக்ட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனா டக்குன்னு வந்து இரிட்டேட் ஆயிடுவாங்க, எரிச்சல் அடைஞ்சிருவாங்க, டக்குன்னு கோவமா பேசிடுவாங்க. அதே மாதிரி கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க மக்கப் பண்றதுக்கு ஆல்ரெடி ரொம்ப ஸ்லோவா டைம் எடுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளவு சீக்கிரம் மறக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கேன். இனி ஒண்ணு, பழைய விஷயங்கள் ஓல்டு மெமரிஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களோட கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தெளிவா மைண்ட்ல வச்சிருப்பாங்க, அவ்வளோ இதா இருப்பாங்க, ஓல்டு மெமரிஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆஹ் ஐ மீன் கப தேகத்தினர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தூங்குறத பொறுத்த வரைக்கும் ஆஹ் வாத தேகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா படுத்த உடனே தூங்கிடுவாங்க. ஆனா வந்து ஸ்லீப் அப்படிங்கிறது ஒரு நார்மல் ஸ்லீப்பா இருக்கும், ஒரு டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பா தான் இருக்கும். பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் வரும், ஆனா மிட் நைட் அப்படிங்கிற டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ணு விழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்ப தூங்குறாங்களோ அப்பதான், அது எந்த டைம் ஆகும்னு அவங்களுக்கும் தெரியாது. டக்குன்னு தூக்கம் வந்தா தூங்கிடுவாங்க, இல்லைன்னா இன்னும் கூட டிலே ஆகலாம். கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமா தூங்கறதுக்கு போயிருவாங்க. ஆனா அவங்கள காலையில எழுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அவங்கள காலையில வந்து பெட்டை விட்டு எழுப்ப முடியாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உம் சில விஷயங்கள், அதாவது உம் இந்த பரபரப்பு, பயம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதிகமான, அதாவது எமோஷனல் எமோஷனல் கனெக்ட் ஆகக்கூடிய பயம், பரபரப்பு, அதிக கவலைன்னு சொல்லலாம். ஆஹ் கவலை, இந்த விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாத தேகத்தினருக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நான் ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு வந்து கற்பனை வளம் அதிகமா இருக்கங்காட்டி எதையுமே ஓவரா திங்க் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி நல்ல விஷயங்கள்னா நல்ல விதமா போகும், கெட்ட விஷயங்கள்னா கெட்ட விஷயங்கள் அதிகமா போகும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பயம், பரபரப்பு, அதிக கவலையில இருப்பாங்க. ஆஹ் அதே மாதிரி இவங்க ஐ மீன் பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஆஹ் கோபம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்துரும். ஏன்னா பித்தம்னாவே தெரியும்ல, அவங்களுக்கு எரிச்சல் தான். சோ கோவம் அதிகமா வந்து பொறுமை இன்மை, அதாவது ரொம்ப ஒரு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும்னா பேஷன்ஸா இருக்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. பொறுமை இல்லாம இருப்பாங்க, எரிச்சல் அடைஞ்சிருவாங்க டக்குன்னு. ஆனா கபதேகத்தினர் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த அன்பு, அரவணைப்பு, ரொம்ப லவ்வபிள் பர்சன்ஸா இருப்பாங்க கபதேகத்தினர். அவ்வளவு சீக்கிரம் எதுக்கும் கோவம் வராது. சிரிச்ச சிரிச்சு அது அப்படியே வந்து ஈஸியா டேக் it easy அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க கப தேகத்தினர். பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிசின்னு சொல்றோம் இல்லையா, ஆஹ் அதாவது மந்த்லி ஆகக்கூடிய பீரியட் சைக்கிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாத தேகத்தை உடைய பெண்களுக்கு உம் அவங்களோட பீரியட் சைக்கிளே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ளீடிங் வந்து ரொம்ப பிளாக்கிஷா இருக்கும். பிளாக்கிஷா அந்த லம்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாக்கிஷா தான் வெளியே போகும். ஆஹ் இது வந்து வாத தேகத்தினருக்கு. பித்த தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா டார்க் ரெட்டிஷா இருக்கும் ப்ளீடிங், மந்த்லி ஆகக்கூடிய ப்ளீடிங் அப்படிங்கிறது. கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வெளிய நிலம், அதாவது ஒரு மாதிரி பாலி கலர்ஸ் சொல்லலாம், ஸ்டாண்டி, நம்ம ஸ்டாண்டி யூரின் சொல்றோம் இல்லைங்களா, அதாவது சொட்டு சொட்டா யூரின் ஆகும் இல்லைங்களா, அதே மாதிரி பீரியடுமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டி பீரியடா தான் இருக்கும், குறைவா இருக்கும், ரொம்ப குறைவா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிராப் டிராப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். உம் வாத தேகத்தின பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஹ் வீட், அதாவது உணவு புல பழக்க வழக்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வீட், அதாவது நம்ம கோதுமையை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும் வாத தேகத்தினருக்கு. அதற்கு பதிலாக அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த விஷயங்கள் வந்து அதிகமா உள்ள எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் வாத தேகத்தினர் ஃபிஷ்ஷும் சிக்கனும் எடுத்துக்கலாம். இந்த ஆடு, நம்ம இந்த இது சொல்றீங்களா, ஆடு, வெள்ளாடு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாத தேகத்திற்கு கொஞ்சம் உடல் உபாதைகளை வந்து ஏற்படுத்திடும். ப்ளோட்டிங் அதிகமா இருக்கும், எப்பவுமே ப்ளோட்டிங்காவே இருக்கும். வாதம் வந்து காத்து உள்ள வந்து ரவுண்டிங்ல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்லையே இருப்பாங்க. இதே வந்து நம்ம பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் கிழங்கு வகைகள்ல கருணை கிழங்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து எப்பவுமே பித்தனாவே உள்ள வந்து ஃபயர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எரிஞ்சுட்டே தான் இருக்கும். ஸோ வேற ஏதாவது கிழங்கு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் மாட்டிக்குவாங்க. பித்த தேகத்தினர் அதிகமா அளவுக்கு அதிகமாவே எடுக்க வேண்டிய எடுத்துக்க வேண்டிய ஒரு நல்ல உணவு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கருணை கிழங்கு. கிழங்கு வகைகள்ல கருணை கிழங்கு ரொம்ப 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 அவங்கள சப்போர்ட் பண்ணும். வள்ளலாரே வந்து நிறைய விஷயங்கள்ல வள்ளல் பெருமானாரே வந்து பாத்தீங்கன்னா கருணை கிழங்க நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்றாங்க. யாராருக்கெல்லாம் இந்த ஒயிட் டிசார்ஜ், உடல் சூடு அதிகமா இருக்கு, இல்ல விந்து ஸ்கலிதம் அதிகமா இருக்கு ஆண்களுக்கு, பெண்களுக்கு ஒயிட் டிசார்ஜ், இந்த மாதிரி உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வள்ளல் பெருமானார் முக்கியமா ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு கிழங்கு வகைகள்ல வந்து பாத்தீங்கன்னா கருணை கிழங்கு அதிகமா ரெஃபர் பண்றாரு. ஆஹ் அவரோட பாடல்கள்லயே நிறைய கருணை கிழங்கு இடம் பெற்றிருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உம் கருணை கிழங்கு வகைகள்ல கருணை கிழங்கு மட்டும்தான் சாதாரணமாவே எல்லாருமே சாப்பிடணும், வேற எந்த கிழங்கு வகைகளும் மனித இனத்திற்கு ஏற்றது அல்ல அப்படிங்கிறதும் வள்ளல் பெருமானாரோட ஒரு அற்புதமான கூற்று. சோ இப்ப நம்ம வந்து கப தேகத்திற்கு வந்துடலாம். கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சிக்கனை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லதா இருக்கும், என்வெஜ்ல, ஐ மீன் நான்வெஜ்ல. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஃபிஷ்ஷோ இல்ல இல்ல வந்து ஆடு அந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்துக்கலாம். இப்ப நம்ம எடுக்க வேண்டிய உணவு அப்படிங்கறத நான் சொல்லியிருக்கேன். ஆஹ் அதுக்கப்புறம் பித்த தேகத்தினருக்கு வந்து மீன் வாதம் பித்தம் கபத்துல பித்த தேகத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுக்கு உடம்புல வந்து இந்த ஜுவாலை மாதிரி ஆஹ் என்ன சொல்றது, நம்ம அந்த ஆசிட் வந்து நம்ம எப்படி நமக்கு வந்து கொதிக்குதோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பித்த தேகத்தினருக்கு உடல்ல எப்பவுமே ஒரு எரிச்சல்லையே தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து முக்கியமா ஆயில் பாத் ரெஃபர் பண்றது வந்து பாத்தீங்கன்னா பித்த தேகத்தினருக்கு வந்து நம்ம ரெஃபர் பண்ணலாம். மற்ற ரெண்டு தேகத்தினருக்கும் வந்து ஒரு டைமிங் இருக்கும். கப தேகத்திற்குலாம் ஒரு டைமிங் வச்சுதான் ஆயில் பாத் சொல்லுவாங்க. உம் வாதத்திற்கும் உண்டு. ஆனா வந்து பித்த தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விளக்கெண்ணெய் நம்ம ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா விளக்கெண்ணெய் அவங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். ஏன்னா குளிர்ச்சி அதிகமா அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் அவங்க உடலுக்கு. அதனால பித்த தேகத்தினருக்கு வந்து நம்ம விளக்கெண்ணெய் ரெஃபர் பண்ணலாம். அப்படிங்கும்போது அவங்க தலைக்கு மட்டும் வச்சு குளிச்சா போதும், வேற உடல்ல வேற எங்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா பித்த தேகத்துல இருக்கு. ஆஹ் வாத தேகத்திற்கு உணவு பத்தி நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே சாப்பிடலாம், காய்கறிகள் எல்லாமே சாப்பிடலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். வீட், கோதுமை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். வாத தேகத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிலி ஐட்டமான ஃபுட்டு கொஞ்சம், அதாவது ஆயில் எந்த விஷயமா இருந்தாலும் ஆஹ் கொஞ்சம் ஆயில் கலந்து எடுக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல இதா இருக்கும். ஏன்னா அவங்க உடம்பே வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஸ்கின் தான். ஸோ அதனால நம்ம வந்து அவங்களுக்கு ஆயில் கொஞ்சம் சேர்த்தி கொடுக்குற உணவுகள் ஏதாவது நம்ம சூப் எடுத்துக்கலாம். சூப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆயில் விட்டும் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி கிரன்ச்சியா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ சூப் ஐட்டம் வந்து அதிகமா நம்ம வந்து பித்த ஐ மீன் வாத தேகத்தினர் எடுத்துக்கலாம். கோதுமை அவாய்ட் பண்ணிக்கிறது that is better. அதுக்கப்புறம் அந்த ஆடு வந்து ஆட்டுக்கறின்னு சொல்றதை வந்து நான்வெஜ்ல வாத தேகத்தினர் அவாய்ட் பண்ணிக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். ஃபிஷ்ஷும் சிக்கனும் எடுத்துக்கலாம். பித்த தேகத்தினருக்கு வந்து உணவு சொல்லியிருக்க கருணை கிழங்கு. இனி ஒரு விஷயம் என்னன்னா அவல் உணவு வந்து பாத்தீங்கன்னா பித்த தேகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா எடுத்துக்கலாம். ஏன்னா அவல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணும் நம்மளுக்கு. ஸோ அவல் வந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது பித்த தேகத்தினருக்கு ரொம்ப ரொம்ப செட் ஆகும்.
கப தேகத்தினர், கப தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் சிறுதானியங்கள் அதிகமா நம்ம கொடுக்கணும். சிறுதானியங்கள் வந்து இருக்கிற என்னென்ன வெரைட்டி அத்தனையுமே நம்ம வந்து கப தேகத்தினருக்கு வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். சிக் நான்வெஜ்ல சிக்கன் அவாய்ட் பண்ண சொல்லி அது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ சிறுதானியங்கள் அப்படிங்கிறது நம்ம கப தேகத்தினருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதே மாதிரி முக்கியமா வந்து முளைக்கட்டிய தானியங்கள் இருக்கு இல்லைங்களா, முளைக்கட்டிய தானியங்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து கப தேகத்தினருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க, அதாவது நம்ம இருக்கிற அட்மாஸ்பியர் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வாத தேகத்தினருக்கு வந்து கிளைமேட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டா இருந்தா அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஆஹ் பித்த தேகத்தினரை பொறுத்த வரைக்கும் வந்து நார்மல் இதுல இருக்கலாம். கிளைமேட் வந்து எப்படி இருந்தாலும் இப்படி இருந்தாலும் சரி இல்ல அப்படி இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆஹ் ஐ மீன் இந்த மா கூலிங் கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. பித்த தேகத்தினர் வந்து நார்மல் கிளைமேட்டாக இருந்தாலும் கொஞ்சம் கூலிங்கான இதா இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருப்பாங்க. கப தேகத்தினருக்கு வந்து நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கலாம். ஆனா இந்த ஈரப்பதம் உள்ள இடங்கள் வந்து அதிகமா அவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஈரப்பதம் எங்க இருக்கோ அங்க இருக்க மாட்டாங்க. நார்மல் டெம்பரேச்சர் இருக்கிற இடத்துல வந்து அதுக்கு என்ன டெம்பரேச்சர் குறைவாக இருந்தாலும் சரி அதிகமா இருந்தாலும் சரி இருந்துப்பாங்க. பட் ஆனா அவங்களுக்கு உம் ஈரப்பதம் அதிகம் உள்ள இடங்கள் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து செட் ஆகாது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று தேகத்திற்குமே உரிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். கேரக்டர் வைஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். வாத தேகத்தினர் வந்து பாத்தீங்கன்னா திங்கிங் ரொம்ப அதிகமா இருக்கும், ஆஹ் அன்கண்ட்ரோல் திங்கிங்கா இருக்கும், ரொம்ப கற்பனை வளம் அதிகமாக இருக்கும், ஆஹ் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். உம் பித்த தேகத்தினர் பொறுத்த வரைக்கும் குணநலன்கள்ல ஆஹ் கொஞ்சம் டக்கு டக்குன்னு எரிச்சல் அடைவாங்க. அதிகமா எரிச்சல் அடைஞ்சாவே நம்ம வந்து ஜஸ்ட் வெயிட் பண்ணிக்கலாம். ஆஹ் கப தேகத்துல கொஞ்சம் லவ லவபிள் பர்சன்ஸா இருப்பாங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஆஹ் ஒவ்வொரு வாதம்னா வாதம் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் ஒருத்தரோட உடம்புல அதிகமா இருக்குமா, பித்தம்னா பித்தம் தான், அது அப்படி கிடையாது. இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்ன பின்ன, அதாவது ஒரு சில நேரங்கள்ல வந்து பித்தம் டாமினேட் பண்ணலாம், சில நேரங்கள்ல வந்து கபம் டாமினேட் பண்ணலாம், சில நேரங்கள்ல வாதம் டாமினேட் பண்ணலாம். இது நம்ம எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல அமைச்சுக்கிறோமோ அப்படி இருக்கும். ஆனா மூன்றுமே நம்ம உடல்ல இருக்கும். அதை நம்ம அதிகப்படுத்துறதும் இல்ல பேலன்ஸா வச்சுக்கிறதும் இல்ல குறைச்சுக்கிறதும் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப் ஸ்டைல நம்ம எடுக்க வேண்டிய ஒவ்வொரு ஸ்டெப்பை பொறுத்து மாறும். இப்ப இந்த த்ரீ தோஷங்களையும், அதாவது இந்த த்ரீ தோஷங்களையும் வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ் நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு மூணு முத்திரை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த முத்திரைகள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் அந்த மூன்று தோஷங்களையுமே, நான் எந்த பாடின்னு தெரியல, வாத பாடியா இல்ல பித்த பாடியா கப பாடியா, இல்ல இப்ப என் உடல்ல வந்து பாத்தீங்கன்னா எது என்ன அதிகமா என்ன கண்ட்ரோல் பண்ணுது, எது என்ன டாமினேட் பண்ணுது. இப்ப எக்ஸாம்பிள் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். கப பாடி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கபம் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா சிரசுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப எப்படி நான் கப பாடி கொண்டு வரேன்னு பாருங்க. இப்ப நீங்க இதை வச்சே நீங்க உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடைச்சிடும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த புழுவெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அபேஷியா புழுவெட்டுன்னு சொல்லுவாங்க, தலையில தான் அதிகமா இருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முடி அதிகமா முளைக்காது. இந்த புழுவெட்டை வச்சு நம்ம ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த புழுவெட்டுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா தலையில இருக்கு. ஆனா இதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா பித்த நாடி தான், பித்தம் தான். பித்த நீரானது பித்தம் வந்து பாத்தீங்கன்னா உடல்ல அதிகமாகி அந்த பித்தம் வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்தை பித்த ரத்தமா மாத்திரும். எப்படி மாத்தும்? பித்த ரத்தம். பித்த ரத்தமா மாத்துனதுக்கு அப்புறம் அது மேல் நோக்கி பயணிக்கும். இந்த மேல் நோக்கி பயணிக்கும் போது என்ன பண்ணும்னா வாதத்தை தன்னோட சேர்த்திக்கும். சோ பித்தமும் வாதமும் ஒரு சேர பயணிக்கும் போது ரெண்டும் மேல் நோக்கி தான் போகுது. மேல ஒரு முக்கியமான ஒரு ஆள் இருக்காங்க, யாருன்னு பார்த்தா யாருன்னு பார்த்தோம்னா கபம் தான். கப கபத்துக்குரிய ஆஹ் டாமினேஷன் பிளேசஸ் வந்து சிரசு. ஸோ இது ரெண்டும் ஒருமிச்சு மேல் நோக்கி பயணிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபர்ஸ்ட் வாதமும் பித்தமும் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒருமிச்சு சேர்ந்து பயணிக்கும் போது அந்த புழுவெட்டுன்னு சொல்லக்கூடிய அப்பேஷியா இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முடி கொட்டும் விழுகும், ஐ மீன் கொட்டும் திரும்பவும் முளைக்கும், மறுபடியும் கொட்டும் திரும்பவும் முளைக்கும். இது வந்து பித்தமும் வாதமும் மட்டும் ஒன்னா இருக்கும்போது இப்ப இது ரெண்டும் சேர்ந்து மேல் நோக்கி பயணிச்சு சிரசு அடையறதுக்கு ட்ரை பண்ணும். அப்படி ட்ரை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவர் டாமினேட் பண்றவர் வந்து கபம். சோ கபமும் இவங்க கூட சேர்ந்துச்சுன்னா இப்போ வாதம் பித்தம் கபம் இது மூணும் ஒரு சேர இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புழுவெட்டுன்னு சொல்லக்கூடிய அபேஷியால முடி விழுந்தா திரும்பவும் முளைக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு ஃபர்ஸ்ட் கிளன்சிங் பண்ணணும். கிளன்சிங்னா உடலை கழிவுகள் எல்லாம் வெளியே தூக்கி ஃபர்ஸ்ட் போடணும். இதை போட்டதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு கரிசாலை நெய் அதுக்கப்புறம் இன்னும் சில விஷயங்கள்லாம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி விட்டுறலாம். இது ஈஸியான ஒரு விஷயம் தான், ரெடி பண்ணிக்கலாம். ஆனா இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள். அப்ப நம்ம வந்து நம்ம பாடியில நம்ம ஒரே ஒரு விஷயத்த மட்டும் வைக்கல, மூணுமே வச்சுதான் நம்ம பாடியானது பஞ்சபூதங்களால வந்து இயங்கிட்டு இருக்கு. சோ இப்ப நம்ம மூன்று தோஷங்களை வாதம் பித்தம் கபத்தை மூன்று தோஷங்களை நான் வந்து பாத்தீங்கன்னா சமமா வச்சுக்கணும். எப்பவுமே அது சமமா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இந்த கைகள் இருக்கு இல்லைங்களா, இது அந்த ஐந்து விரல்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதத்துக்குரிய ஒவ்வொரு இருப்புன்னு சொல்றோம். இந்த ஐந்து விரல்களுமே என்ன பண்ணிக்கணும்னா இப்படி வந்து ஃபுல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. டைம் கிடை டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு நாளைக்கு நான் அரை மணி நேரம் பண்ணுமா, இருபது நிமிஷம் பண்ணுமா, அதை மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அழகான ரொம்ப முத்திரை, ரொம்ப எஃபெக்ட் உள்ள முத்திரை. விரல் நகங்கள் இருக்கக்கூடாது, நகங்கள் இருந்தா நகத்துக்குள்ள போயிடும். ஸோ விரல் நகங்களை இல்லாம பாத்துக்கிட்டு இந்த நுனி இருக்கு இல்லைங்களா, அந்த நுனி எல்லாமே ஒட்டி இருக்கணும். இது பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். சாதாரணமா நம்ம லேப்டாப் பார்க்கும்போது இல்ல நம்ம சாப்பிடும் போது கூட இந்த விரல்களை நம்ம கீழே வச்சுட்டு நம்ம பண்ணலாம். ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா half an hour half an ஹவருக்கு மேல பண்றது அப்படிங்கிறது அற்புதமான ரிசல்ட் கொடுக்கும். இது நம்மள அறியாமையே என்ன ஆகும்னு வந்து பார்த்தோம்னா நம்ம பாடியில இருக்கிற மூன்று தோஷங்களையும் சமன் பண்ணும். இப்ப நாங்க இந்த பேரலிசிஸ் பேஷண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கைகள் தளர்ந்திருக்கும், அவங்க கை கண்ட்ரோல் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இருக்காது. ஸோ இந்த இந்த முத்திரை பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்னா, இந்த கைகளை வச்சுட்டு சுத்தி வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டர் போட்டு விட்டுருவேன். பிளாஸ்டர் போட்டாங்கன்னா அது கழன்ற வரைக்கும் அது அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா அந்த கை விரல்கள் அப்படியே இருக்கும். இதன் மூலமா அந்த ஐந்து பஞ்சபூதங்களும் ஆக்டிவேட் ஆயிடும். இது ஒரு டெக்னிக். நான் பண்றேன், ஆனா நான் வந்து ஏதாவது டைவர்ட் ஆயிடுறேன், நான் ஏதாவது பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதாவது ஃபோன் கால் வந்து நான் அப்படியே விட்டுறேன் அப்படின்னா ஒண்ணும் பண்ணாதீங்க. சும்மா ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க, விரல்களை வச்சுக்கோங்க, ரவுண்ட் பண்ணிக்கோங்க, அது பாட்டுக்கு அது வேலையை செய்யட்டும், நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்க. இனியும் அதோட சேர்ந்து நீங்க முழுசா முழு மனதோட சோல் கனெக்ட் ஆகி நீங்க அந்த இடத்துல அந்த ஐந்து பூதங்களும் இங்க இருக்கு, ஒர்க் பண்ணுது, என் பாடியை வந்து ஈவன் பண்ணுதுங்கிற ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துட்டு நீங்க அந்த இடத்துல வந்து கொடுத்தீங்கன்னா அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது கண்கூடாக அமேசிங் ரிசல்ட் இருக்கும். இல்ல நான் வந்து ஒரு ஃபோன் கால் பேசுறேன், இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், இல்ல நான் வேற ஒர்க் பண்றேன், எனக்கு இப்பவும் நான் அந்த அந்த முத்திரையை நான் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டு நீங்க ஒரு விரல போட்டு ரெண்டு விரலுக்கும் பண்றது ரொம்ப நல்லது. இல்ல ஒரு விரல ஒரு கைகள்ல மட்டும் போட்டுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். இது ஒரு டெக்னிக். ஓகேங்களா? சோ இப்போ வாத நாடிக்கு வர வாத வாத பாடிஸ், அதாவது வாதத்தினை வாத தேகத்தினர் பண்ணக்கூடிய முத்திரை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ முத்ரா. ஓகேங்களா? இந்த ஆகாஷ முத்ரா அப்படிங்கிறது இதுதான். இந்த முத்திரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதிகமா பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து காற்றோட இதை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஸோ இந்த ஆகாய முத்திரை வந்து நீங்க அதிகமா பண்றது உடம்புக்கு வந்து ரொம்ப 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 நல்லது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கப் ஐ மீன் பித்த தேகத்தினர். பித்த தேகத்தினராக என்ன சொல்லியிருக்கேன், அவங்க ஃபுல்லா எரிச்சல் தான், அப்ப தண்ணி தான் ஊத்தணும். அப்ப என்ன பண்ணணும், நீர் முத்திரை இப்படி. ஆக்சுவலி பித்த தேகத்தினருக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா அவங்க இம்பேலன்ஸா இருந்தாங்கன்னா என்ன மாதிரி இப்படி கை வைக்க முடியாது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சில பேருக்கு கை இப்படி வரவே வராது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியது வைக்க வேண்டியது வரும். இது வந்து பித்த பித்த தேகத்தினர் உயர்களுக்கான நீர் முத்திரை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ இப்போ கப தேகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சூரிய முத்திரை, ரிங் ஃபிங்கர் வச்சு நம்ம தம் ஃபிங்கர்ல ரிங் ஃபிங்கர் வந்து கண்ட்ரோல் பண்றோம். வெயிட் ரிடக்ஷனுக்கும் இந்த முத்திரை ரொம்ப அற்புதமா செயல்படுங்க. சூரிய முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கப தேகத்தினர் வந்து பயன்படுத்தக்கூடிய முத்திரை. இந்த முத்திரைகளை டெய்லி வந்து நீங்க அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் தொடர்ச்சியா நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணீங்கன்னா நீங்க எதை நினைச்சு நீங்க பண்றீங்களோ அந்த நாற்பத்தி எட்டு நாளும் அந்த நாற்பத்தி எட்டு நாளுக்கு உண்டான ரிசல்ட் வந்து கண்டிப்பா நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா நாற்பத்தி எட்டு நாளும் நீங்க கண்டிப்பா ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரத்துக்கு மேல இதை நீங்க பண்ணணும். அரை மணி நேரத்துக்குள்ள பண்ணீங்கனாலும் ரிசல்ட் தெரியாது. So forty eight days above half an hour, half an ஹவருக்கு மேல, அது ஒன் ஹவரா இருக்கலாம், டூ ஹவர்ஸா இருக்கலாம், அது உங்க விருப்பம். ஆனா ரிசல்ட் கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கோட கிளாஸ் இதுதான். உணவு பழக்க வழக்க முறைகள் முதற்கொண்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்